இந்தியை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு மாணவரணி தமிழ்நாடு மாணவர் இயக்கம் சார்பில் திருச்சியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்தால்தான் அதற்கான நிதியை விடுவிப்போம் என மத்திய அரசு தொடர்ந்து அறிவித்து வந்த நிலையில் அதனை எதிர்த்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். திருச்சி தெப்பக்குளம் தபால் நிலையம் அருகில் மாணவரணி தமிழ்நாடு மாணவர் இயக்க மற்றும் திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாணவர் அமைப்புகளின் சார்பில் மாணவரணி மாவட்ட மாநகர அமைப்பாளர்கள் முத்து வெங்கடேஷ் அசாருதீன் ஆகியோர் தலைமையில் தலைமையில் இந்தியை திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர்கள் ஸ்ரீநிதி சதீஷ்குமார் பிரகாஷ் ஹரிஹரன் கண்ணன் சாமிக்கண்ணு, மாநகர மாணவர் அணி துணை அமைப்பாளர்கள் மணிகண்டன் கீதா செந்தாமரை கண்ணன் சந்திரசேகர் சிபிராஜ் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். New Trichy Times செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கண்ணன் பஞ்சாபி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மொழி உரிமை போராளிகள் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. அறிஞர் அண்ணா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. அறிஞர் அண்ணா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் கலைஞர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் கலைஞர் வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிடம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிடம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் பொது உடைமை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் பொது உடைமை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் சமத்துவம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் சமத்துவம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் சமூக நீதி வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
இந்தி திணிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து
திணிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் இந்தியை திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். இந்தியை திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
திணிக்காதே திணிக்காதே.
திணிக்காதே திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே.
திணிக்காதே திணிக்காதே.
திணிக்காதே திணிக்காதே.
அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிலே இதே திருச்சியில ஒரு மாபெரும் தீக்கிரையா இருக்கிறார் தோழர் சின்னசாமி. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க போராட்டம் நம் தமிழகத்தில் நடந்துச்சு. இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம். அந்த போராட்டத்திலே அண்ணா, பெரியார், கலைஞர் இவங்கள் தலைமையில் ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க போராட்டம் நடந்திருக்கிறது. ஏன் இந்த இந்தி தேவையில்லை?
இந்தி என்பது ஒரு தேவையில்லாத ஒரு மொழியை நம்ம வந்து யோசிக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டிற்கு தமிழ் என்ற மொழி இருக்குங்க. அந்தந்த மாநிலத்தில் மாநிலத்திற்கு அந்தந்த மொழிகள் இருக்கிறது. ஆனா இந்திக்குன்னு ஒரு மாநிலமே கிடையாது. அப்ப இந்த மொழியை ஆதரிக்க சொல்லுது நரேந்திர மோடி அரசு. இந்த மொழி எதற்கு? இவங்களுக்கு மொழி திணிப்பு ஒரு பக்கமா இருந்தாலும் இவங்களுடைய கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திய திணிச்சு அதன் மூலமாக சமஸ்கிருத திணிச்சு அதன் மூலமாக புதிய கல்விக் கொள்கைன்ற ஒரு அடிப்படை கல்வி உரிமை பறிப்பதற்கான வேலையை மத்திய அரசு செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்?
இந்தி திணிப்பும் சமஸ்கிருத திணிப்பும் இருந்து வருகிறது என்பதை நாம் வரலாறு முழுக்க பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்குள்ள கூட்டம் சாட்சியாக ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் அரசுக்கு அதனுடைய ஆட்சி கட்டலிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறையினுடைய அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரசாத் அவர்களுக்கும் இங்குள்ள மாணவர்களை சாட்சியாக வைத்து நாங்கள் சொல்கின்றோம், இந்தியை திணிக்க முயன்ற எந்த அரசுகளும் இந்தியாவில் நிலைத்ததாக வரலாறு இல்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்தி திணிப்பை சொந்த நாட்டிலே அடிமைப்படுத்தப்பட்ட இந்த மக்களின் மீது திணிக்க நினைத்த எந்த ஆட்சியாளர்களும் அரசியலிலே அனாதையாக்கப்பட்டு போனார்கள் என்பதுதான் இந்தியாவினுடைய வரலாறு. தெம்பும் திராணியும் கொண்ட திராவிட மாடல் கொண்ட தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு என்பது பக்குவப்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட கல்வியிலே உலகத்திற்கே சான்றாக விளங்கக்கூடிய.
இவ்வளவு பங்கங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிற மோடி ஒன்றிய அரசு நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்துக் கொண்டு யூஜிசி மூலம் யூஜிசி அமைப்பை தனதாக்கி கொண்டு ஏராளமான சிக்கல்களை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் பொதுமக்களை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியை நாம் எதிர்க்கவில்லை, எந்த மொழியையும் தமிழர்களோ தமிழ்நாடு அரசோ எதிர்க்கவில்லை. எந்த மொழியையாவது எங்கள் மீது கொண்டு வந்து நீங்கள் திணிக்க வேண்டும் என்று முயற்சித்தால் அதை நாங்கள் எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். இதுதான் தமிழ்நாடு அரசினுடைய நிலைப்பாடு. இதுதான் இந்தியை திணிக்க முளை முயற்சிக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் எதிரான அனைத்து மாநிலங்களின் நிலைப்பாடு. இது இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய மிகச்சீரிய முயற்சியில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களிடத்தில் எடுத்து வைத்த வாதத்தின் அடிப்படையில் இன்றைக்கு எழும்பியிருக்கிற இந்த போர்க்குரல் எவ்வளவு நியாயமானது என்பதை மிக சாதாரணமாக சாமானிய மக்கள் இன்றைக்கு உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நோக்கம் வெற்றி பெறுகிற வரைக்கும் நாம் இதை கொண்டு சேர்ப்போம்.